ஆண்ட்ரூ லூயிஸ் அவரை பற்றி நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. டெஃபினட்டாக வந்து அந்த லீலை படம் உண்மையாக சார் சொன்ன மாதிரி நான் அந்த படம் பார்த்துருக்கேன். நான் அந்த சதீஷ் என்னோடய ஃப்ரெண்டு, மியூசிக் டைரக்டர். அதனால் அந்த படம் பார்த்தேன். அந்த சாங் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்ல படம் ஆக்சுவலாக. அது இது ஒரு அன்றைக்கி ஒரு ஒரு ராங் கிளைமேட்டில் ரிலீஸ் பண்ணதாக தான் நினைக்கிறேன் அதை நான் அந்த படத்தை. அதனால் நிச்சயமாக அந்த படத்தில் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஆனால் அதை அவர் சொன்ன அந்த படத்தில் இப்போ பார்த்தாங்கன்னா அந்த படம் இப்போ பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த இமேஜ் ஹெல்ப் பண்ணும். It's very beautiful film. அடுத்தாக என்னுடைய முக்கியமான நம்முடைய கதை நாயகன் Vijay Antony அவர்கள். அவர் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு நடிகர். சினிமாவில் நான் பார்த்த என்னோடய அனுபவத்தில் இந்த முப்பத்தி ஆறு வருடங்களில் பார்த்ததில் ரொம்ப வித்தியாசமான நடிகர். என்னென்னா, ஒரு கதை சொல்லி இதை பட்ஜெட் சொன்னோன்னே சரி இவ்வளோ செலவாகுது இப்படி யாரெல்லாம் சொன்னால் அவருடைய பார்ட் என்னங்கிறது முதல்ல அவர் எடுத்து வச்சுட்டார். சார் எனக்கு அசிஸ்டன்ஸ்லாம் வேணாம் சார், நான் தனியாக வந்துடுறேன் சார். எனக்கு பிஸ்னஸ் கிளாஸ்லாம் வேணாம் சார், நான் எக்கனாமிலே வந்துடுறேன் சார், நான் உங்களோடவே தங்கிக்கிறேன். இப்போ கல்கட்டாவில் ஷூட் பண்ணிங்கன்னா அப்படியே பிளாட்ஃபார்மில் ஒரு ஓரமாக அவருக்கு வந்துக்கு வர்றாரு. தனியாக சேர் போட்டால் கூட வேணாம், சேர்லாம் தூக்கிட்டு வரேன், இப்படி ஓரமாக வந்துக்கிறேன் பாரு. அப்படி அந்த மாதிரி ரொம்ப டவுன் டு எர்த்தாக இதை விட ரொம்ப சிம்பிளிஃபைடாக பழகின ஒரு யூனிட்டோட ஜெல்லான ஒரு ஆர்டிஸ்ட் இது வரைக்கும் நான் பார்க்கலன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்குன்னு சில கம்ஃபர்ட் தேவைப்படும், பட் அதெல்லாம் ஒரு வேணாம்பார். அந்த மாதிரியே வந்து ஒரு மிக மிக எளிமையானவர். சரி, இவ்வளோ குழந்தை மாதிரி இருக்காரே, ஒரு கொலைகாரன் ஒரு படத்தை வச்சுருக்காருன்னு பார்த்தேன் நான். ஆனால் அந்த சாங்கில் கொடுத்த முத்தத்தை பார்த்தா அது குழந்தை வடிவில் ஒரு கொலைகாரன் போல் இருக்கு இவர். ஆனால் கண்டிப்பாக தனஞ்சயன் சார், நீங்கள் வந்து ஒரு காம்படிஷன் வைக்கலாம். அவர் எத்தனை முத்தம் கொடுத்தாருன்னு யாராவது கரெக்டாக கவுண்ட் பண்ணி சொன்னால் இவ்வளோ ப்ரைஸ்னு ஒன்று சொல்லலாம். ஒரு கா ஒரு கான்டெஸ்ட் ஒன்று பண்ணலாம் டெஃபினட்டாக. அந்த வகையில் டெஃபினட்டாக Vijay Antony ஒரு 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 பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன், ரொம்ப கோஆப்ரேட்டிவ். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு படம் அவரே எடுத்துட்டதால வந்து அந்த ப்ரொடக்ஷனோட ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் கஷ்டம் அவருக்கு தெரியுது. அதில் எந்த இடத்துலையும் அவர்னால எந்த ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கான்சியஸாக இருப்பார். முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவார். சாப்பாடு கூட அவரே போட்டு சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள்லாம் ஒரு சின்ன சிஸ்டம் பண்ணோம், ஒரு பஃபே மாதிரி சாப்பிட்டு அவங்கவுங்களே பிளேட்டு கழுவி வச்சிடணும்னு ஒரு சிஸ்டம் பண்ணி ஒரு ஃபுட்டு செட் பண்ணோம். அதே மாதிரி அவரும் சாப்பிடுவார், ஒரு பிளேட்டு கழுவி வச்சுட்டு போடுவார்ன்ற அளவில் ஒரு அவ்வளோ ஒரு சிம்பிள் அண்ட் ஹம்பிளாக இருந்தார். ஸோ அவருடைய படம் வந்து வெற்றி அடையணுன்றதுல வந்து எனக்கு ஒரு பொதுவாக ஆசையும் உண்டு, ஒரு சுயநலம் உண்டு, அடுத்து நம்ம பின்னாடி வர்றோமே அப்படின்ட்டு. அதே போல் அந்த படத்தை ஓரளவு சில பார்க்கக்கூடிய சில வாய்ப்புகளும் கிடைச்சிது எனக்கு. டெஃபினட்டாக வந்து அது வந்து இந்த படம் வந்து Vijay Antony மைல் சொல்ல விஜயகா பிச்சைக்காரனுக்கு அப்புறம் அவருடைய மிகப்பெரிய பேர் சொல்லக்கூடிய ஒரு மைல் ஸ்டோன் பிக்சர் அந்த படம். அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு அந்த படம். இது வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு புது ட்ரீட். இது வந்து டெஃபினட்டாக வந்து சில படங்கள் பார்த்தோன்னா இப்போ இரும்புதிரை பார்க்கும்போது எப்படி ஒரு புது ட்ரீட்டாக ஒன்று தெரிஞ்சுதோ அந்த மாதிரி இது வந்து டோட்டலாக புது ட்ரீட். அது டெஃபினட்டாக எல்லாத்துக்கும் பெரிய பலமாக இருக்கும். Vijay Antony மாதிரி ஒரு நடிகர்கள் ஜெயித்து வருவது தயாரிப்பாளர்களுக்கு நல்லது.
தயாரிப்பாளர் சமூகத்துக்கு நல்லது. அந்த வகையில் அந்த அப்படி ஒரு சுயநலத்திலையும் அந்த படத்தோட வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிச்சயம் வெற்றி பெறும், அந்த மாற்றமே இல்லாத அளவுக்கு மிக சிறப்பாக வந்திருக்கு, எல்லா விதத்திலையும் மிக சிறப்பாக வந்திருக்கு அந்த படம். அது முக்கியமாக நம்ம தனஞ்சயன் சார் கையில் கிடச்சிருக்கு. ப்ரமோஷன் அண்ட் மார்க்கெட்டிங் அவருக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை, அவர் சினிமாவிலேயே டாக்டரேட் பண்ணியிருக்காரு. அதனால் நீ அடுத்தது வந்து மார்க்கெட்டிங் டாக்டரேட்னு தனியாக ஒன்று பண்ணணும் அவர். அந்தளவுக்கு அதனோட இன்வால்மெண்ட்டுக்கும் அந்த பேஷன், சினிமா மேலே இருக்கிற அந்த ரசனை, அதில் வந்து அவருக்கு நிகர் அவரே தான். அதனால் டெஃபினட்டாக அவர் கைக்கு படம் போனதில் ரொம்ப சந்தோஷம். அவர் பியூட்டிஃபுல்லாக பண்ணுவார் அந்த படத்தை. ரொம்ப முக்கியமாக அந்த படத்தினுடைய மிகப்பெரிய பில்லர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த படத்தில் வந்து பார்த்தா அர்ஜுன் சார். அர்ஜுன் சார் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப பெரிய மரியாதை அவர் மேலே உண்டு. பிடிக்கும்னா நம்ம தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தமிழ் திரையுலகின் சார்பாக ஒரு பாராட்டு விழா நடத்தினோம். அதுக்கு உங்களுக்கு தெரியும், ஒருத்தரை கூப்பிட்டா வர்றது வராது இதுவே பெரிய விஷயமா இருக்கும். அந்த நேரத்தில் அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, இப்போ அவர் தமிழ்நாட்டுக்கு தமிழ் நடிக்க வரும்போது அவருக்கு எவ்வளோ தமிழ் தெரிஞ்சுது, அதுக்கப்புறம் எப்படி அவர் தமிழ் பழகினார், அந்த தமிழ் மொழி மேலே எவ்வளோ இன்வால்மெண்ட் காமிச்சார், நமக்கு லைஃப் கொடுத்து இவ்வளோ பெரிய ஒரு லைஃப்பை கொடுத்துருக்குற அந்த தமிழ் லாங்குவேஜுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு அவருக்கு தெரிஞ்சது. அதை ப்ராப்பராக கற்றுக்கிட்டாரு, எழுத தெரிஞ்சது. கலைஞர் அவர்களுக்கு தன் சொந்த கையால் தமிழில் ஒரு கவிதை எழுதி அந்த மேடையில் வந்து வாசித்தார் அவர். தலைவர் கலைஞர் அவர்கள் அவ்வளோ பாராட்டினார் அவரை. அது கூட அந்த பேப்பரை வாங்கிட்டு வர சொல்லணும்னு கூட அவர் சண்முகநாதன் அவர்கள் சொன்னார் அவர். அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு நமக்கு கொடுத்த மொழிக்கு அவர் கொடுத்த மரியாதை, இந்த தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் கொடுத்த மரியாதை அது. அந்த நாள்ல இருந்து அவர் மேலே என்னுடைய அவருக்கு அவர் மேலே அப்படி அப்படி அண்ணாந்து பார்க்க ஆரம்பிச்ச அவரை. அதுக்கப்புறம் வந்து இரும்புத்திரை, அதை நான் திருப்பி ஒரு லெஜெண்ட் அப்படின்னு மறுபடியும் வந்து ப்ரூவ் பண்ணார். அதை தான் மெசேஜ் போட்டேன் அவருக்கு. அதனால் உங்களுக்கு இது ஒரு இரும்பு திரை இல்லை சார், இரண்டு இரும்பு திரை இந்த கொலைகாரன் படம். அந்த கொடுத்த புகழை விட இருமடங்கு புகழை இந்த கொலைகாரன் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். அமர் உங்களுடைய பப்ளிசிட்டிக்கு வர்றதை பற்றி சொன்னாங்க. பப்ளிசிட்டிக்கு ப்ரொமோஷன்ஸுக்கு வர வேண்டியது ஒரு ஆர்டிஸ்டோட டியூட்டி. அது வர்றதையே பெருமையாக பேசுகிற அளவுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு நிலைமை ஆகிப்போச்சு. இது டெஃபினட்டாக வந்து வேறு எந்த ஸ்டேட்லேயும் இல்லை. பர்டிகுலர் நார்த் இந்தியாவில் வந்து ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஊர் ஊராக போய் பெரிய பெரிய ஹீரோலாம் டான்ஸ் ஆடியெல்லாம் ப்ரொமோட் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் ப்ரொமோஷனுக்கு வராரா அப்படின்னா அதுவே ஒரு பெரிய விஷயமா அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா இது ஓல்ட் is gold. அவருக்கு தெரியும் இந்த சினிமா மேக்கிங் கஷ்டம், டிஸ்ட்ரிபியூஷன், ப்ரொடக்ஷன் எல்லாம் அவருக்கு தெரியும். நிச்சயமாக எல்லோரும் வரணும். இந்த மாதிரி ஒரு சீனியர்ஸை இந்த மாதிரி கோல்டன் ஆர்டிஸ்ட் எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். அதனால் அது வராமல் இருக்கிறதுன்றதே இனிமேல் அந்த சினிமாவில் இருக்கக்கூடாதுன்றது ஒரு நடைமுறை விரைவில் கொண்டு வர வேண்டும் என்று எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். அதில் அர்ஜுன் சார், இந்த மாதிரி உங்களுடைய பார்ட்டிசிபேஷன், இந்த மாதிரி ரோல்ஸ் புரிஞ்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆடியன்ஸ் வந்து இனிமேல் வந்து ஒரு சிங்கிள் ஹீரோ ஹீரோ தான் ஹீரோயிசம் பார்த்து பார்த்து முடிஞ்சாச்சு. நம்மளும் மற்ற லாங்குவேஜ் ஹிந்தி படங்கள் மாதிரி multi multiple hero, double hero, triple ஹீரோன்லாம் பண்ணோம்னா நிறைய விதவிதமான கதைகளை கொடுக்க இயக்குநர்களால் முடியும். அந்த கோஆப்ரேஷனை நீங்கள் ஆரம்பித்து வச்சது, அந்த கலா கலாச்சாரத்தை நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சுருக்கீங்க இரும்புத்திரையில். அதுக்கப்புறம் தான் இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய படத்தில் விஜய் ஆண்டனி அருண் விஜயும் சேர்ந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து அந்த மாதிரி நிறையா நடக்கும். எல்லா ஹீரோக்களும் சேர்ந்து படம் பண்ணும்போது நிறைய புது புது கதைக்களங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அளவில் எங்களுக்கு இந்த படத்தில் நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அந்த படத்தினுடைய மீதி டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட், இங்கே வாழ்த்து வந்த எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி.
பிரதீப் அவர்கள் நிச்சயமாக ஜெயிக்கணும். அவருக்கு வந்து தொடர்ந்து அவர்கள் படம் எடுக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டி உள்ள நல்ல மனசுள்ளவங்க நிறைய படம் எடுத்தால் இண்டஸ்ட்ரி ஹெல்த்தியாக வெல்த்தியாக இருக்கும். அதனால் அடுத்தது அடுத்தடுத்த படங்களை நீங்கள் தயாரிக்கணும். உங்களை வாழ்த்தி இந்த பாவரம் இந்த படம் மாபெரும் வெற்றியிட வேண்டும் என்று மொத்த யூனிட்டுக்கு வாழ்த்து தெரிவித்துக்கிறேன். Particular music director and again director அது heroine everybody. Thank you so much.